வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா குதிரைவாலி குழி பணியாரம் தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வந்திருக்குங்க. இந்த ரெசிபியை வந்து நான் வந்து தினமலர்லேருந்து, அதாவது தினமலரில் சிறுவர் மலர்னு ஒரு புத்தகம் வரும், அந்த புத்தகத்துலேருந்து சுட்டுட்டேன். அதுலேருந்து தான் நான் இதை செஞ்சேன். இது கூட தக்காளி சட்னி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது இந்த குழி பணியாரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன், குண்டு உளுந்து. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கழுவுங்க. இது வந்து கழுவுறதுல தான் இருக்குது, ஏன்னா இது ரொம்ப அழுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. ஊறுனு ஊறுறது வந்து ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் ஊறணும். ஏன்னா சிறுதானியம்னா நல்லா ஊற வச்சு தான் அரைக்கணும். இது நான் மதியானம் ஊற வச்சேன், ஒரு பன்னெண்டு மணிக்கு ஈவினிங்காக அரைச்சேன். ஈவினிங்காக அரைச்சிட்டு மறுநாள் காலையில் செஞ்சோம். அதனால தான் வந்து நான் நல்லா ஊறட்டும்னு சொன்னேன். இப்போ வந்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் மிக்சர் ஜாரில் தான் அரைச்சேன். நீங்கள் கிரைண்டரில் வேணாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம மிக்சி தண்ணியே விட்டு நல்லா கொஞ்சம் விட்டுட்டு தோசை ப மாவு பதத்துக்கு இதை கரைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் மறுநாள் கூட நம்ம அந்த சுடும்போது தண்ணி விட்டுக்கலாம். அதாவது மறுநாள் புளிச்சு வருது பார்த்திங்களா, அப்போ கூட. இப்போ பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு பார்த்திங்களா. காலையில் நான் இதை எடுத்திருக்கேன், நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தாளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரி தான். எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் வந்து வெங்காயம் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சியும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா இதை அப்படியே மாவில் நம்ம மாற்றிக்கலாம். மாவில் மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா தோசை பத அளவுக்கு நீங்கள் இதை கரைச்சி எடுக்கணும். இந்த ப இந்த பக்கம் வரணும். இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் அப்படியே நம்ம குழி பணியாரத்தில் விட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த ப இந்த பக்கம் இருக்கணுங்க. இப்போது இதை குழி பணியார கல் காஞ்சிச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, அதிகமாக எண்ணெயும் இதுக்கு தேவைப்படாது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை விட்டால் மட்டுமே போதுமானதாக இருக்கும். உங்கள் உங்கள் கல்லை பொறுத்து, அதாவது உங்கள் குழி பணியார கல்லை பொறுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு முக்கால் பக் பக்க முக்கால் பகுதி, அதாவது முக்கால் அளவுக்கு விட்டுக்கோங்க.
அப்படியே மூடி போட்டுருங்க. பாருங்கள் எப்படி புசு புசுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். யாரெல்லாம் சிறுவர் மலர் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.